நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். Information is wealth.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்கள் Muralitharanleo. மவுஸ் கர்சரை எப்படி நம்ம ஹைலைட் பண்ணி காட்டுறது அப்படின்றத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் நிறைய பேர் ஆன்லைனில் ப்ரெசன்டேஷன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆஃப்லைன்லேயே பவர் பாயிண்ட்லாம் ஸ்லைட்லாம் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணி காமிச்சிட்டு இருப்பீங்க. எந்த இடத்துல ஹைலைட் பண்ணி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு சில நேரம் தெரியாமல் போகலாம். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நீங்கள் எந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கீங்கன்றத மவுஸை வச்சு ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நம்மளால் நார்மலாக விண்டோஸ் ஓஎஸில் வந்துட்டு அந்த ஹைலைட் பண்ணி காட்டுறதுக்கான ஆப்ஷன் கொடுக்கல. அதுக்கு நம்ம தனியாக ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண வேண்டி இருக்கும். அந்த சாஃப்ட்வேர் மட்டும் இன்ஸ்டால் பண்ணியாச்சுன்னா போதும், நம்மளால் மவுஸ் கர்சரை ஹைலைட் பண்ணி காட்டிக்கிற முடியும். நம்ம மவுஸை என்ன கலரில் ஹைலைட் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த கலரில் நம்மளால் ஹைலைட் பண்ணி காமிச்சிக்கிற முடியும். நம்ம விரும்பின கலரை நம்மளால் சூஸ் பண்ணிக்கிற முடியும். ஓகே, வாங்க அது என்ன சாஃப்ட்வேர், அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னுடைய கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டேன். ப்ரௌசரில் போயிட்டு autohotkey அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். நான் இப்போ சர்ச் பண்ணுறேன். autohotkey அப்படின்னு சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு autohotkey.com அப்படின்னு ஒரு வெப்சைட் வரும். அந்த லிங்க்ல கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. ஒன்ஸ் வெப்சைட் லோட் ஆகி முடிச்சதும் பேஜ் இந்த மாதிரி தான் காட்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த டவுன்லோட் அப்படின்றதுல கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Download current version, download V2 alpha, download V1.0 இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நான் டவுன்லோட் கரண்ட் வெர்ஷன் அப்படின்றதுல கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறேன். எனக்கு இப்போ இந்த இடத்துல டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஒன்ஸ் டவுன்லோட் ஆகி முடிச்சதும் நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணி ஓப்பன் அப்படின்னு கொடுத்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். எனக்கு எஸ் கேட்குது, நான் எஸ் கொடுத்துட்றேன். Okay, express installation, custom installation இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். நான் எக்ஸ்பிரஸ் இன்ஸ்டாலேஷன் அப்படின்றதுல கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறேன். ஒன்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகி முடிச்சதும் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் அப்படின்னு காமிச்சிட்டு உங்களுக்கு ஒரு 4 ஆப்ஷன் காட்டும். இதில் நான் ரன் autohotkey அப்படின்றதுல கிளிக் பண்ணி ரன் பண்ணி விட்டுக்கிறேன். ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி தான் வரும். ஜஸ்ட் இப்போ நம்ம இந்த சாஃப்ட்வேரை க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம வெறுமனே இந்த சாஃப்ட்வேர் மட்டும் இன்ஸ்டால் பண்ணால் பத்தாது, கூடுதலாக இன்னொரு ஃபைல் ஒன்று டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஃபைலை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த லிங்க்கில் போய்க்கோங்க.
இதுதான் அந்த லிங்க்கு. இந்த லிங்க் அப்படியே நான் காப்பி பண்ணி என்னுடைய ப்ரௌசரில் பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்ததாக என்டர் கொடுக்குறேன். என்டர் கொடுத்தது எனக்கு இந்த மாதிரி தான் லோட் ஆகும். லோட் ஆகி முடித்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இப்போ நான் டவுன்லோட் அப்படின்றது மேலே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுறேன். Cursor highlighter 2.2.ahk அப்படின்றது ஃபைலு. ஓகே, எனக்கு இப்போ இந்த ஃபைலு டவுன்லோட் ஆயிருச்சு. இப்போ இந்த ஃபைலை நான் ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணும்பொழுது இந்த மாதிரி எஸ் ஆர் நோ dialog box காமிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுத்துக்கோங்க. ஓகே, நீங்கள் ஒன்ஸ் எஸ்ல கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி மவுஸ் வந்துட்டு எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணி காட்ட ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நீங்கள் மவுஸ் எந்தெந்த இடத்துக்குலாம் கொண்டு போகிறீங்களோ அந்த இடம் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி எல்லோ கலரில் பேக்ரவுண்டில் ஹைலைட் பண்ணி காட்டும். உங்களுக்கு கலர்லாம் சேஞ்ச் பண்ணால் அதுவும் உங்களால் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய மவுஸ் கர்சரை இந்த இடத்துல கொண்டு போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளூ கலரில் cursor highlighter அப்படின்னு காட்டும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி இந்த இடத்துல ட்ராக் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஒன்ஸ் உங்களுக்கு இந்த இடத்துல வந்ததும் இது மேலே வச்சு ரைட் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் எந்த ஆப்ஷன் நமக்கு வேணுமோ அந்த ஆப்ஷன் நம்மளால் யூஸ் பண்ணிக்கிற முடியும். இப்போ எல்லோ கலர் வேண்டாம், எனக்கு வேறு மாதிரி வேணும்னு நினச்சா சுவிட்ச் டு பிக்சர் கர்சர் அப்படின்றத கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பென் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நம்மளால் ஹைலைட் பண்ணி காமிச்சிக்கிற முடியும். ஓகே, அது மேலே மறுபடியும் ரைட் கிளிக் பண்ணுறேன். சுவிட்ச் டு கர்சர் ஃபோக்கஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் கிளிக் பண்ணுறேன். ஃபுல் ஸ்க்ரீனுமே நமக்கு ஒரு ஃபேடான மாதிரி கலரில் வந்துடும். நம்ம மவுஸ் எந்தெந்த இடத்துலலாம் கொண்டு போகிறோமோ அந்த இடம் மட்டும் நமக்கு ஹைலைட் பண்ணி காட்டும். பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே, மறுபடியும் இது மேலே ரைட் கிளிக் பண்ணி நமக்கு அந்த எல்லோ கலர் அந்த தான் வேணும்னு நினச்சா அது மேலே கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் இந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய எல்லோ கலர் வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளால் சைஸும் சின்னதாக கம்மி பண்ணிக்கிற முடியும். அது எப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் இந்த cursor highlighter அப்படின்ற இந்த சிம்பிள் மேலே ரைட் கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த செட்டிங்ஸில் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. இதில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹைலைட் செட்டிங்ஸ் அப்படின்னு ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வித் அண்ட் ஹைட் கொடுத்துருப்பாங்க. டிஃபால்ட்டாக இது 100 அப்படின்னு இருக்குது. நான் ஒரு 60 அப்படின்னு மாற்றுறேன்.
ஓகே, இப்போ நான் 60 அப்படின்னு மாற்றிட்டேன். 60 அப்படின்னு மாற்றினது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மவுஸ் கர்சருடைய அந்த ஹைலைட் பண்ணக்கூடிய அந்த ஏரியா வந்துட்டு சின்னதாயிருச்சு. டன் அப்படின்றத கொடுத்துட்றேன். உங்களுக்கு இந்த ஹைலைட் பண்ணக்கூடிய கலரையும் சேஞ்ச் பண்ணால் அதுவும் உங்களால் பண்ணிக்கிற முடியும். சேம் தான், செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸில் ஹைலைட் செட்டிங்ஸில் சூஸ் the highlight colour அப்படின்னு இருக்கும். இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் காட்டும். இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரை உங்களால் சூஸ் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் ப்ளூ கலர் சூஸ் பண்ணியிருக்கேன், லைட் ப்ளூ. ஓகே அப்படின்றத கொடுத்துட்றேன். டன் அப்படின்றத கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட் ப்ளூவில் ஹைலைட் பண்ணி காட்டுது. ஓகே, இப்போ நான் மறுபடியும் எல்லோ கலரே சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே அப்படின்னு கொடுத்துட்றேன். டன் கொடுத்துட்றேன். உங்களுக்கு மவுஸ் கர்சர் வந்துட்டு ஹைலைட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் இது மேலே ரைட் கிளிக் பண்ணி எக்ஸிட் அப்படின்றத மட்டும் கொடுத்தா போதும். உங்களுக்கு அந்த ஹைலைட் பண்ணுறது போயிடும். உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ வந்துட்டு உங்களால் யூஸ் பண்ணிக்கிற முடியும்.
நீங்கள் ஒருவேளை ஷார்ட்கட் கீ யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஹாட் கீஸ் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு உங்களால் ஷார்ட்கட் கீ செட் பண்ணிக்கிற முடியும்.
ஓகே, நம்ம மறுபடியும் இந்த மவுஸ் கர்சரை ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு நம்ம மறுபடியும் இந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. autohotkey அப்படின்ற இந்த சாஃப்ட்வேரை நம்ம ஒரு டைம் இன்ஸ்டால் பண்ணாலே போதும். இந்த cursor highlighter அப்படின்ற நம்ம ரெண்டாவதாக டவுன்லோட் பண்ண இந்த ஃபைலை மட்டும் நம்ம டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கும். எஸ் ஆர் நோ கேட்குது, நான் எஸ் அப்படின்றது கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா எனக்கு மறுபடியும் எனக்கு வந்துருச்சு. நீங்கள் இந்த ஃபைலை உங்களுடைய டாஸ்க் பார்லேயேவும் ஷார்ட்கட்டாக கிரியேட் பண்ணி வச்சுக்கிற முடியும். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் இந்த ஃபைலை உங்களுடைய டாஸ்க் பார்ல ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணாலே போதும். இந்த இடத்துல உங்களுக்கு க்ரீன் கலரில் ஹச் அப்படின்ற சிம்பிளில் காட்டும். இப்போ நான் இதை எக்ஸிட் பண்ணிட்டு மறுபடியும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எக்ஸிட் கொடுத்துட்டேன், எனக்கு இப்போ போயிடுச்சு. நீங்கள் மறுபடியும் உங்களுடைய மவுஸ் கர்சரை ஹைலைட் பண்ணுறதுக்கு இந்த ஹச் மேலே ரைட் கிளிக் பண்ணுங்கள். cursor highlighter அப்படின்ற இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்ட ஆரம்பிச்சிரும். cursor highlighter settings.ini அப்படின்னு ஒரு ஃபைல் ஒன்று கிரியேட் ஆகும். நம்ம இந்த சாஃப்ட்வேருக்குள்ளே என்னென்ன செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறோமோ அந்த செட்டிங்ஸ் எல்லாமே இந்த ஃபைல்குள்ளே தான் சேவ் ஆகிருக்கும். இந்த ஃபைல் வந்துட்டு நம்ம டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய செட்டிங்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆயிரும்.